Thiruma 360 YouTube சேனலுக்கு எனது வாழ்த்துக்கள்.
ஒரு வார்டு உறுப்பினரால் இன்றைக்கி ஒட்டுமொத்த கிராமமே சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? விடுதலை சிறுத்தைகள் ஆட்சி அதிகாரத்தில் அமரும் போது மக்களுக்கு எவ்வளோ பெரிய நன்மைகள் கிடைக்கும் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டான ஒரு செய்தியை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஜோடர்பாளையம் ஊராட்சியில் கடந்த சில வருடங்களாக கடும் குடிநீர் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இந்த குடிநீர் பிரச்சனை தீர்க்கிறதுக்காக பல்வேறு கட்ட போராட்டங்களும் பல கோரிக்கைகளும் கொடுத்து எந்தவித பிரயோஜனம் இல்லை. ஆனால் கடந்த உள்ளாட்சி தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக வெற்றி பெற்ற 8வது வார்டு உறுப்பினர் வேலத்தாள் பழனிசாமி அவங்களோட போராட்டத்தை குணத்தாலும் அவங்களோட சீரிய முயற்சியாலும் இன்னைக்கு குடிநீர் பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கு. கடந்த 3ஆம் தேதி இல்லம் தோறும் குடிநீர் இணைப்பு என்ற திட்டத்தோட திறப்பு விழா நடைபெற்றிருக்கு. இந்த நிகழ்வு மூலமாக அந்த கிராமத்தில் ஒவ்வொரு வீடும் இன்னைக்கு குடிநீர் பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக இருக்காங்க. இதுக்கு காரணமாக இன்னைக்கு நம்ம விடுதலை சிறுத்தை கட்சி உறுப்பினர் இருக்கிறதுங்கிறது ஒவ்வொரு விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்களுக்கும் காலரை உயர்த்தி கொள்ளக்கூடிய நேரம் இது. இந்த திட்டத்தோட திறப்பு விழாவில் 8வது வார்டு உறுப்பினர் வேலத்தாள் பழனிசாமி மற்றும் சிறப்பு அழைப்பாளராக ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கே இளையப்பன் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியின் வணிகரணி மாவட்ட துணை அமைப்பாளர் தமிழ்வேந்தன், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை ஒன்றிய அமைப்பாளர் விமல்ராஜ், முகாம் செயலாளர் விஜயகுமார் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்த திட்டத்தோட வெற்றியோட இனிப்பு கொடுத்து சந்தோஷமாக கொண்டாடினர்.
நம்ம விடுதலை சிறுத்தை கட்சியில் உறுப்பினர் ஆகிறதுக்கு joinvck.comங்கிற இணையதளத்தை தொடங்கியிருக்காங்க. இதில் இன்னும் நீங்கள் உறுப்பினர் ஆகலைன்னா சீக்கிரமாக போய் உறுப்பினர் ஆகுங்க. உங்களுக்கு பண்ண தெரியலன்னா நீங்கள் கவலைப்பட வேணாம். என்னோட நம்பர் 8925888772க்கு உங்களோட ஓட்டர் ஐடியை முன்னாடி பக்கம் பின்னாடி பக்கம் ஃபோட்டோ எடுத்து அமுச்சு வைங்க. மறக்காமல் உங்களோட ஃபோட்டோ ப்ளஸ் பிளட் குரூப்பு, உங்கள் பிறந்த தேதி, உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்க மாதிரி ஒரு நம்பரு இதை அமுச்சு வைங்க. உங்களோட பின்கோடு இருக்கிற மாதிரி உங்களோட அட்ரஸை அமுச்சு வைங்க. பாராளுமன்ற தொகுதி என்னன்னு கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் பண்ணித்தரோம்.